கொள்வதற்கான வார்த்தை பிரயோகங்களை தம்பி செந்தூரனுடைய அந்த உரையிலிருந்து நான் கேட்டுக்கொண்டேன். அந்த வகையிலே இந்த இளம் சமுதாயத்திற்கு படைப்புகளை உருவாக்கக்கூடிய ஆளுமைகளாக அவர்களை வளர்க்கிறதற்கு இன்றைக்கு பாடசாலைகளும் சமூகமும் தவறிக்கொண்டு செல்கின்றோம் என்பதுதான் என்னுடைய ஒரு வேதனையான விடயம். இன்றைக்கு பாருங்கள், மாதுமையம்பாளுக்கு ஆலயத்திலே திருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 3 சுவாமி தூக்க வேண்டும், ஒரு சுவாமி தூக்குவதற்கு மாக்கள் இல்லை, 2 சாமிகள் தூக்குவதில்லை. அப்படி சாமி தூக்குறதா இருந்தாலும் வருகின்ற ஆண்கள் மேல் ஆடைகளை கலட்டுவதற்கு அவர்கள் வெட்கப்படுவார்கள். ஏன்னு தெரியவில்லை.
எல்லாம் வெளிநாட்டுக்கு போய்
சென்ற வாரத்திலே நான் நினைக்கிறேன் உங்களுடைய பேரும் வந்திருந்தார்.
ஐயா சொல்லுவார்.
ஒரு மரண வீடு ஒன்றிலே
சவுண்டு
பொற்சுண்ணம் முடிக்கின்ற பாடல் பாட வேண்டும் சொன்னார்கள். அந்த பொற்சுண்ணம் முடிக்கவர் இன்றைக்கு எங்கேயோ அவசரமாக போய்விட்டார், பாடுவதற்கு ஒருவரும் இல்லை என்று நான் தாங்கு நான் படிக்கிறேன் என்று. அப்ப அந்த பொறுப்பா இருந்த அந்த பூசாரி அவர் கேட்டார், நீங்க நல்லா பாடுறீங்களானே, நீங்கள் என்னோடு இணைந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு செத்த வீட்டுக்கும் 5000 ரூபாய் தருவேன் என்று கேட்டார். நான் சொன்னேன், நான் காசுக்கு பாடுறேன் இல்லை, அப்படி எங்கேயாவது ஒரு இடத்துல பாடுறதுக்கு ஆள் இல்லை என்றால் இந்த போன் நம்பரை வைத்துக் கொள்ளுங்க, கூப்பிட்டால் நான் வருவேன் என்று.
பேக்கேஜ் தானே.
இந்த பாடசாலைகளில் இருக்கின்ற காலத்திலேயே நாங்கள் திருவெம்பாவை பாடல், காலையிலே திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்றது, ஆலயத்தில் சுவாமி சுத்தி வருகின்ற போது பஞ்சபுராணம் பாடுகின்றதெல்லாம் சின்னனிலே பழகிய பழக்கங்கள். ஆகவே புத்தகத்தை பார்த்து தான் அவை பாட வேண்டும் வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுடைய மூளையிலே 2 பக்கங்கள் இருக்கிறது, ஒன்று இடது மூளை, மற்றது வலது மூளை.
யாசின்
இந்த இடது மூளை என்பது நாங்கள் பாடசாலை பாட விதானத்தினூடாக, அது நர்சரியா இருக்கலாம், இடைநிலை கல்வியா இருக்கலாம், ஆரம்ப கல்வியா இருக்கலாம், பல்கலைக்கழக கல்வியா இருக்கலாம், அந்த கல்விக்கூடாக வளம்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும். இன்றைக்கு அதைத்தான் பெற்றோர்கள் எல்லாரும் காத்திரமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த வலது மூளை என்பது இப்படிப்பட்ட வெளியீடுகளில் கலந்து கொள்வது, சிரம நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வது, மூத்தவர்களுக்கு மரியாதை செலுத்துவது, அவர்களுக்கு பணிந்து பணிவிடை செய்வது, இடம் கொடுப்பது, சமய நடவடிக்கைகளில் விழுமியங்களில் கலந்து கொள்வது, இவைகள்லாம் வலது மூலையிலே சேகரிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். இந்த இடத்திலே நான் உமாபதியை பற்றி சொன்னதுக்கான காரணம் என்னவென்றால், வெறுமனே கல்வியை மாத்திரம் வைத்துக் கொண்டு இடது மூளையை வளப்படுத்தி பெறுபவர்களை பற்றி பல்கலைக்கழகத்துக்கு செல்கின்றவர்களால் குடும்ப வாழ்க்கையில் வாழ முடியாது. எனக்கு ஞாபகம் இருக்கிறது, என்னுடைய குடும்பம் ஒரு வறுமைப்பட்ட குடும்பம். என்னுடைய அப்பா சாதாரண ஒரு விசி வாட்சர். காலையிலே ஒரு ராத்தல் பான்தான் வாங்கிடுவார். 5 பிள்ளைகள், 5 துண்டாக வெட்டி போட்டு பிளேண்டியோடு அந்த பானை தருவார். நான் கடைசி தம்பி 2 பேருக்கு பக்கத்தில் இருந்து கொள்ளுவேன். காரணம், அந்த கருகல் துண்டுகளை அவர்கள் எறிவார்கள். நான் பக்கத்திலிருந்து அவற்றை வாங்கி கொள்வேன் என்றால் பசி கருகலையும் எறியக்கூடாது.
ஏன் நான் இதை கூறுகின்றேன் என்றால், அப்படிப்பட்ட ஒரு சூழலில் வருகின்ற போதுதான் வாழ்வியல் என்றால் என்னவென்று தெரியும். இன்றைக்கு பெற்றோர் நினைக்கிறார்கள் என்றால், என்னுடைய பிள்ளைக்கு ரோலிங் ஷேர் வாங்கி கொடுக்கணும், பிள்ளைக்கு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்றாலும் பரவாயில்லை பீஸா எடுத்து கொடுக்கணும், அல்லது கொத்துரொட்டி வாங்கி கொடுக்கணும், சிக்கன் நூடுல்ஸ் வாங்கி கொடுக்கணும், பிள்ளைகளை நாசமாக்கி கொண்டிருக்கிறார்கள். அண்மையிலே எங்களுடைய திருவண்ணாமலையில் மரணித்தவர்கள் ஒரு 35 வயதுக்கும் 40க்கும் இடைப்பட்ட மரணித்தவர்கள் என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ். நான் அவர்களுக்கு வகுப்பாசியாக இருந்திருக்கிறேன். ஏன் அவர்கள் மரணித்தார்கள்? அவருடைய பழக்க வழக்கங்களால். நான் அவருடைய தனிப்பட்ட ரீதியில் குறை கொள்வதை கூற விரும்பவில்லை. தனிப்பட்ட அவருடைய பழக்க வழக்கங்களால் தங்களுடைய காலத்தை அவர்கள் முடித்துக் கொள்கின்ற சூழல் ஏற்பட்டிருக்கிறது. எனவே சுற்றுநிரூபங்கள் பிள்ளைகளுக்கு அடிக்கக்கூடாது அல்லது பிள்ளைகளுக்கு அப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யக்கூடாது என்று சொன்னாலும் எனக்கு தெரியும், நான் அதிபராக இருந்த காலத்திலே, நிலாவளி மகாவித்தியாலயத்தில் நான் அதிபராக இருந்த காலத்தில் நாம் சார் ரோசில் இருந்தார். நான் நினைக்கின்றேன், திருவண்ணாமலை மாவட்டத்திலே ஆக பிந்தி தொடங்கிய ஒரு பாடசாலை இன்றைக்கு தேசிய பாடசாலைகளை முந்திக் கொண்டு நிற்கிற அளவுக்கு சாதனைகள் படைத்த ஒரு பாடசாலையாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றால் ஒரு சிறிய மனிதனாக இருக்கின்ற நவம் சாருடைய சாதனை என்பதை யாரும் மறக்க முடியாது. அந்த ஒரு சூழலில் இன்றைக்கு அதிபர்கள் இல்லை. சுற்றுநிரூபம் எதை சொன்னாலும் கழுத்து சேக்குளர பிடிச்சு வச்சு அடிப்பேன், பயம் எல்லோரும். ஆசிரியர்களுடைய என்னுடைய அலுவலகத்திற்கு எடுத்ததுக்கெல்லாம் வரமாட்டார்கள். அப்படி வந்து நிற்கிறத கண்டாலும் கொஞ்ச நேரம்.